அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. நம்மளில் நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கடன் பிரச்சனை தான். இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்காக நிறைய பரிகாரங்கள் வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கிறேன். குறிப்பாக சொல்லணுன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே மிக விரைவில் கை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் அந்த அன்னைக்கு முருகன் வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இது குறித்த நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் இருக்குது. இதில் ஏதாவது ஒன்றை தேர்வு செஞ்சு கூட நீங்கள் நாளைக்கு வந்துட்டு செய்யலாம். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் வர செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த நாளாகவே கருதப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நமக்கு பிரதோஷம் வருது. செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ருணம் அப்படின்னா கஷ்டங்கள், கவலைகள், வேதனைகள் அப்படின்னு அர்த்தம். அதில் இருந்து விமோசனம் பெறுவது அப்படின்னா அதிலிருந்து நம்ம விடுபடுறது அப்படின்ட்டு வந்து அர்த்தம். மேலும் இது தேய்பிறையில் வரக்கூடிய பிரதோஷம். நம்முடைய தீராத கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள், நோய்கள் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு பிரதோஷம் அப்படின்னு இந்த நாளை வந்து சொல்லலாம். இப்படி நமக்கு செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வர இந்த பிரதோஷத்தன்னைக்கு நம்ம கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது செஞ்சோம் அப்படின்னா அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். ஒரு சிம்பிளான விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா கூட அதுக்கு பெரிய அளவு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி சொல்லித்தரேன். அதை செஞ்சு பலனடைங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருக்கோ அவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. யாரெல்லாம் இதை செய்யலாம்னா ஆண்கள், பெண்கள் எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். மேலும் கணவர் வாங்கின கடனுக்காக மனைவி செய்யலாமான்னா தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அடுத்து ஒரு கேள்வி கேட்பீங்க, பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னுட்டு. இப்போது சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா பூஜை அறையில் தீபமேற்றி வச்சு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஒருவேளை பீரியட்ஸாக இருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. எப்படி பார்த்தீங்கன்னாலும் இந்த பரிகாரத்திற்கு நிச்சயமான பலன் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். வார வாரம் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது வந்துட்டு தான் இருக்கும். சூழ்நிலை காரணமாக இந்த பரிகாரத்தை இந்த செவ்வாய்க்கிழமை செய்ய முடியலன்னா நீங்கள் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை செய்யலாம். ஆனாலும் இந்த ருண விமோசன பிரதோஷத்தன்னைக்கு இந்த பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனடி பலனே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஏதாவது ஒரு வகையில் உடனடி பணவரவு உங்களுக்கு ஏற்படும். அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் முற்றிலுமாகவே வெளியில் வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் கடன் வாங்குற சூழ்நிலை அப்படிங்கிறது ஒன்று உங்களுக்கு ஏற்படாது அப்படின்னும் சொல்லலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக செவ்வாய்க்கிழமை செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் செவ்வாய் ஓரை நேரத்தில் செய்யறது சிறந்த பலனை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரம் தான் செவ்வாய் ஓரை வரும். ஒருவேளை இந்த மாதிரி உங்களால் நேரம் பார்க்க முடியல அப்படின்னா இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யுங்க. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் செவ்வாய் ஓரை நேரத்தில் தான் செய்யணும். சரி, இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணி வந்து தேவைப்படுது. அது பட்டு துணியாக இருக்கலாம், காட்டனாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட வெள்ளை நிறத்தில் தான் துணி இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் மஞ்சளையும் தண்ணீரையும் இல்லைன்னா மஞ்சளையும் பன்னீரையும் கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு அதை நல்லா அந்த துணியில் தோய்த்து எடுத்தீங்கன்னா நல்ல மஞ்சள் நிறமாக வந்து மாறிடும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, புதுசாக ஒரு கல்லுப்பு உங்கள் வீட்டில் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கல்லுப்பு வந்து நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கெல்லாம் நான் ஒரு விஷயத்த சொல்லுவேன். பூஜை அறையில் ஒரு பேக்கெட் கல்லுப்பு வந்து வாங்கி வச்சுக்கோங்க, இது போல் பரிகாரங்களுக்கெல்லாம் அந்த உப்பை பயன்படுத்துங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து கல்லுப்பு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கண்ணாடி பவுலோ பீங்கான் பவுலோ வந்துட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த கல்லுப்பையும் எடுத்துட்டு முதல்ல ஒரு கை நிறைய கல்லுப்பை அள்ளுங்க. நல்ல அழுத்தம் கொடுத்து பிடிங்க. கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த கண்ணாடி பவுலில் அந்த கல்லுப்பை போடுங்க. திரும்பவும் இன்னொரு கைப்பிடி அளவு எடுங்க. இதே போல் டைட்டாக வந்து பிடிச்சிட்டு அந்த கண்ணாடி பவுலில் போடுங்க. அடுத்து இன்னொரு கைப்பிடி எடுங்க. இதையும் அதே மாதிரி சொல்லிட்டு அந்த கண்ணாடி பவுலில் போடுங்க. மொத்தம் 3 கைப்பிடி அளவு கல்லுப்பு நீங்கள் எடுத்துக்கணும். நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிச்சிக்கணும். அந்த கண்ணாடி பவுல்லையோ பீங்கான் பவுல்லையோ வந்துட்டு நீங்கள் போட்டுறணும். அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இப்போ அந்த துணியை வந்துட்டு நீங்கள் விரித்து வச்சுக்கோங்க. விரித்து வச்சுட்டு இப்போ ஆல்ரெடி நம்ம 3 கைப்பிடி அளவு கண்ணாடி பவுலில் வந்துட்டு கல்லுப்பை நம்ம போட்டு வச்சுருக்கோம். இப்போ அந்த பவுலில் இருக்கிற கைப்பிடி கல்லுப்பையும் நீங்கள் அப்படியே 3 முறை போட்டிங்க இல்லையா, அதே மாதிரி 3 முறை வந்து நீங்கள் வெளியில் எடுக்கணும். எடுத்து இப்போ இந்த துணியில் வந்துட்டு நீங்கள் போடணும். 3 முறை போட்டிங்க அப்படின்னாவே அந்த உப்பு வந்து சரியாக நமக்கு வந்து கணக்காக வந்துடும். அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த துணியை வந்து நல்ல ஒரு மூட்டை மாதிரி வந்துட்டு கட்டிக்கோங்க. கட்டிட்டு இப்போ பூஜை அறைக்கு போகிற வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் வந்து வீட்டு பூஜை அறையில் இந்த முடிச்சியை வந்து வச்சுடுங்க. ஒரு விளக்கேற்றி வச்சு உங்களுடைய குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் செவ்வாய்க்கிழமைக்கு உரிய முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் மனதார வந்து வேண்டிக்கோங்க. எங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு வழிகாட்டுங்க, சீக்கிரமாக இதுலேருந்து நாங்கள் விடுபடணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக மனதார வந்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. பூஜை அறைக்கு போக முடியாத பெண்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற கணவர்கிட்டயோ உங்கள் குழந்தைங்கக்கிட்டேயோ கொடுத்து இந்த முடிச்சியை பூஜை அறையில் வைக்க சொல்லி தீபம் ஏற்றி வைக்க சொல்லுங்க. நீங்கள் மனதிற்குள்ளரையே இவங்களை எல்லாத்தையும் ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க.
ஒரு வாரம் வரைக்கும் இந்த மூட்டையானது அப்படியே உங்களுடைய பூஜை அறையிலே இருக்கட்டும். எந்த இடத்துல வச்சிங்களோ அந்த இடத்த மாற்றாதீங்க, அது அப்படியே வந்து இருக்கட்டும். ஒரு வாரம் கழிச்சு இப்போ இந்த செவ்வாய்க்கிழமை வைக்கிறீங்க அப்படிங்கும்போது அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை நேரத்தில், நான் கூட சொன்னேன் இல்லையா, இப்போ நீங்கள் செய்ய போகிற பரிகாரத்தை இன்று இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணால் செஞ்சுக்கோங்க. ஆனால் நான் இன்னொரு முறை வந்து சொல்லுவேன், அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக செவ்வாய் ஓரை நேரத்தில் தான் செய்யணும்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் இந்த இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த செவ்வாய் ஓரை நேரங்கிறது நான் முன்னையே சொன்ன மாதிரி 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரம். அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம், எந்த நேரம் உங்களுக்கு வசதிப்படுமோ அந்த நேரத்தில் பூஜை அறையில் வச்சிருக்கக்கூடிய அந்த மூட்டையை நீங்கள் பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு இப்போ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஆறு, குளம், கடல் இந்த மாதிரி நீர்நிலைகள் இருந்துச்சு அப்படின்னா அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு 3 கைப்பிடி அளவு தானே இந்த மூட்டையில் வச்சிங்க, அதையவே வந்து நீங்கள் 3 கைப்பிடி அளவாக எடுத்து எடுத்து என்னுடைய கடன் பிரச்சனை தீர்ந்து விட்டது தீர்ந்து விட்டதுன்னு சொல்லிட்டு 3 முறை சொல்லிட்டு அதை வந்து தண்ணீரில் விட்டுருங்க. இப்போ உங்கள் ஊரில் இது போல் நீர்நிலைகள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பெரிய பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. அது பிளாஸ்டிக்காக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கலாம். முதல்ல அந்த துணியில் இருக்கிற ஒரு கைப்பிடி அளவு விடுங்க. கடன் பிரச்சனை தீர்ந்து விட்டதுன்னு சொல்லிட்டு அந்த பாத்திரத்தில் இருக்கிற தண்ணீரில் அந்த உப்பை வந்து போட்டுருங்க. அதே போல் அடுத்து ஒரு கைப்பிடி எடுங்க, அதையும் கடன் பிரச்சனை தீர்ந்து விட்டதுன்னு சொல்லி அதில் போடுங்க. மூன்றாவது முறையும் அதே மாதிரி எடுங்க, இதில் வந்து போட்டுருங்க. இப்போ நல்லா வந்து அது கரையிற வரைக்கும் பொறுமையாக இருங்க. உங்களுடைய கடன் பிரச்சனையும் வந்து கரைஞ்சு போயிடும். அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயாவது கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. எக்காரணத்து கொண்டும் செடி கொடிகளுக்கு ஊற்ற வேண்டாம். வெளியில் எங்கேயாவது புதர்லையோ இல்லை மணல் இருக்கிற இடத்துலையோ வந்துட்டு நீங்கள் ஊற்றிடுங்க. அந்த மாதிரியெல்லாம் இடம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வாஷ் பேசன் இல்லைன்னா சிங்க் ரெண்டையும் வந்துட்டு ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அந்த தண்ணி நல்ல தண்ணீர் ஃப்ளோவாக வருது இல்லையா, அதே சமயத்தில் இப்போ இந்த பாத்திரத்தில் இருக்கிற தண்ணீரையும் நீங்கள் வந்துட்டு கொட்டிடணும். அப்படி கொட்டும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியை வந்து உங்கள் மனசுக்குள்ளே வந்து கொண்டு வந்துக்கணும். இவ்வளவே தான் நம்ம செய்ய போகிற பரிகாரம். இதை வந்து நீங்கள் சாதாரணமாக ஒரு செவ்வாய்க்கிழமை செய்வதை காட்டிலும் இந்த ருண விமோசன பிரதோஷ நாளில் செய்யும்போது கண்டிப்பாக அதற்குண்டான பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு மிக மிக வேகமாக கிடைக்கும். நீங்களே வந்துட்டு ஆச்சரியப்படுவீங்க, இவ்வளவு சீக்கிரம் நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்ந்துருச்சா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். வெறும் கல்லுப்பு வச்சு இவ்வளவு சிம்பிளான பரிகாரத்தை செஞ்சு நிறைய பேர் வந்து பலனடைஞ்சிருக்காங்க. நீங்களும் இந்த நாளை மிஸ் பண்ணாமல் செஞ்சு பலனடையுங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.